பொம்பளை உள்ள போனானா காங்கிரட் முக்கியம்.
நீயும் சொல்லு, நீயும் சொல்லு, கையை விடுண்டு சொல்லு.
ஏய் கையை விட போறியா? விட சொல்ல மாட்டேன்.
ஏய் சொல்லு.
சரி கையை விடுங்க.
ஐயா நகமா இருக்கே.
கையை விரல உடச்சே அப்படின்னு நினைச்சுக்க மருதமணி.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி லண்டன் போயல தாண்டி.
ஏ குழவி சுத்தது கிரைண்டர் சுத்தம் பண்றது வேகமா பெல்ட் அப்படியே ஆட்டி விடும். பெல்ட் ரொம்ப டைட்டா இருக்கும் ஒரு பெல்ட்
டைட்டா இருந்தா தான் அதுக்கு பேர் பெல்ட், லூஸா இருந்தா அதுக்கு பேர் பெல்ட் கிடையாது.
நல்லா. குழவி எப்படி கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு சுத்துது.
ஏய் கடுக்கு சுத்துதா? சுத்தனா தள்ளி விட வேண்டியதானே.
கிரைண்டர் சுத்துறது அண்ணா கண்ணண்ணா.
அங்கிள் அங்கிள் அந்த ஆண்டி ஒத்து வர மாட்டாங்க அங்கிள்.
அவங்க வா, நம்ம ரெண்டு பேரும் குத்தாட்டம் போடுவான். ஏ டபுக்கு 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 நம்ம
ஏய்
வாடா வா, நம்ம ரெண்டு பேரும் கிட்டி விளையாடு.
எங்கடா?
வாடா வாடா எப்படி வாடா ஏ வாடா வாடா.
போடா ஏழை போல போடா. அங்க அந்த பிள்ளையும் தள்ளி விடுது, இவனும் புடிச்சுக்கிட்டு இழுக்கிறியா? என்னையும் தள்ளி விடுறியா?
விழுந்ததுல வெதரில் அடிச்சிருச்சு. அதை வெளியே சொன்னா காசு கொடுக்க மாட்டேன்னு அப்படியே கண்ணு மிதக்குது. உன்னை அதே மாதிரி சுற்றி விடுறேன்.
ஏய் என்ன
அதை அடிச்சதுல கொஞ்சம் தைலம் போட்டு விடுறியா?
அவ்வளோத்துக்கு வீக்காவா இருக்கு?
எனக்கு கை நடுங்கு, நீங்கள் போட்டு விடுறீங்களா?
நீங்க போட்டு விடுறீங்களா மேடம்?
கிரகத்துக்கு நான் இதுல போட்டுறேன்.
நீங்க போட்டு விடுறீங்களா?
என்ன கிரகத்துக்கு நான் உனக்கு போட்டு?
1500 ரூபா தரேன் சம்பளம்.
உனக்கெல்லாம் 1000
1500 பிதுக்கு மருந்து 300, ஆக மொத்தம் என்ன ரூபா? ஏன் அன்னை மாறுகளா? செவ்வாய்க்கிழமையா இருந்துச்சுன்னா உன்னை புலந்து.
ஆமா, செவ்வாய்க்கிழமையா இருந்தா அப்படியே கிண்ணாஞ்சட்டில விளக்கு போட்டு திரிய போட்டு அப்படியே திரிய ஏத்தி இருப்பேன்.
செவ்வாய்க்கிழமை என்ன பண்ண போறீங்க? எதுல?
இன்னைக்கு திங்கக்கிழமையா போச்சு, அதாவது ஏய்
இவர் கிழமை பார்த்தா செய்வாரா?
ஆமா,
அப்ப நீங்க நீங்க என்னது
நம்மளுக்கு அவன் கிளம்ப பார்த்தா அவனுக்கு கிளம்பும்.
உங்களுக்கு?
நம்மளுக்கு எப்ப வேணாலும் சத்தியை மட்டும் கொடுத்தா அப்படி எண்ணெய் ஊத்த திரிய போட்டு.
அதனாலதான் மட்டும் உடம்பு வீக்கா இருக்குது. உனக்கு சட்டியை கொடுத்தா தடவே தெரியும். என்னது சட்டியை வந்து எண்ணெய் ஊத்த போற நீனு?
மாசத்துக்கு 7000 ரூபா மாத்திரை ஓட்டாச்சே உனக்கு ஒன்றுக்கே வருது.
மாத்திரை கேசா அப்ப
ஆஹா, இன்னைக்கு ரெண்டு மாத்திரை ஓட்டு வந்திருக்கேன்.
எதுக்கு எதுக்குயா ஏன் சிரிக்கிற?
அதுக்குதான். ஒண்ணு கூட தெரியாம இருக்கியம்மா.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஒண்ணு கோமியத்துக்கும் ஒண்ணு ஓமனத்துக்கும்.
வந்து மோந்து பார்த்துட்டு போனா நான் அதான் பண்ண முடியும்.
எனக்கு மோந்து பார்த்தாலும் எனக்கு போதும், எனக்கு தேவை வேலை முடியல.
ஏய் மோந்து பார்த்து
மருதங்குடி கொத்தனாரு மட்டக்கம்ப மறந்துட்டாரு.
மருதங்கொடி கொத்தனாரு மட்டக்கம்ப மறந்துட்டாரு.
மோந்து பார்க்க வர்றாரு.
தூக்கு கொண்டு கணவதா சென்று இங்கே காங்குரட்டு.
ஆமா, கராத்த ஒரு ஊமை. கராத்தக்கார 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 என்ன என்னடா
ஏய்
இல்ல பிளாச்சிக்கார ஒருத்தர் கராத்தக்கார ஒரு கராத்து. ஏய் ஏய் இங்க வாடா. ஏய் ஏய் ஏழப்பழ, ஏய் இங்க வாடா. அழகான பொம்பளை பிள்ளை வச்சுக்கிறா, அங்க தூக்க முடியாம ஏன் டன்னலா தூக்குறா?
அவன் ஹலோ சொல்லு.
ஏன் டன்னலா கால தூக்குற? ஐயா, இந்த நாடகம் இது நேற்றுக்கிட்ட நாடகம் போடுறீங்களா?
கிராமத்து நாடகம்.
கிராமத்து நாடகமா? ஐயா, இந்த கிராமத்தார்கள் மர ஓட்டிக்கு நான் மரியாதை கொடுத்து அங்கிருந்து வந்திருக்கேன்.
ஆமா, தகத்துருவார், வர போட்டுவார். சாரி ப்ரோ,
நான் வரப்போட்டல, வந்தது வந்துட்டேன்.
ஊரை மதிச்சுட்டே வந்தீங்களா?
ஆமாம், இப்போ 115 ரூபா விடுங்க, நான் இடத்த காலி பண்ணிடுறேன்.
What bro mister கதவாளி மண்டை.
ஏன்னா அவனை இப்போ காலை தூக்கிட்டு நெஞ்சில் ஏற்றுவேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எதில் ஏத்துறேன்னு சொல்ல முடியாது சாமி.
இல்லை, செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்.
அது அந்த பையன் கும்பிடு சாமி, கும்பிடு.
சம்பளம் கொடுத்தா தானே.
ஐயா சொல்லி விட்டுருங்கய்யா, சம்பளம் கொடுக்க சொல்லுங்கய்யா. அண்ணே, நான் ஒரு பாட்டு பாடுறேன், அவங்கள டான்ஸ் ஆட சொல்லுவீங்களா?
பாடுங்க.
நீங்க பாடுங்க.
நான் முதல் நெளிவாக்கிறேன், புரியும் சொல்லு.
அன்னத்தை பார்த்து அந்த பாட்டை பார்த்தீங்கல்ல, இப்படி ஆடுவாங்க.
ஆமா, இந்த ஆட தெரியாம ஆடுறேன்.
இப்படி ஆட தெரியும், ஆட தெரியல போடா, நீ போடா.
அப்படி கிடையாது.
எங்க நாடவா?
நீ திரும்ப தான் லெஃப்ட்ல கொஞ்சம் சிமெண்ட் மூடதான் காணல.
ஏய் நீ அதை அது இருந்து என்ன பண்ண போற?
நான் வேணா ஒரு 10 மூடை டாட்டாஜியில் ஏற்றிட்டு வரவா? அந்த பிள்ளைக்கு இருக்குது அவ்வளோதான். மிஸ்டர் எத்து பல்லு.
உனக்கு ஆட தெரியுமா?
ஆ
ஓட்ட பல்லது.
அன்னத்தை பாத்தியா? ஏய் ஒண்ணுதான் ஆட்டாதடா, வீச்சம் முடித்த வேலை. அங்கே போய் கொட்டைக்குள்ள போய் ஆட்டுறா நீ. ஐயோ ஆட்டத்தை பார்க்கலாம் அங்கே வந்திருக்கோம். தாய் புண்ணியவதி உன்னதான் ஆடு தாய், உன்னதான் ஏந்தி விடு.
இவ்வளவு நேரம் வேணாம் என்ன?
ஆ ஒன்னது வேணும், ஒன்னதான் வேணாம்ன்றா நான் வாழவே முடியாது.
போ.
நீ இதே வாழ வைக்கணும். அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ
எங்கேயோ தொட்டு கும்பிடுற?
அடே சைஸ் ஆட்டுறியம்மா.
இந்த பாட்டுக்கு இப்படிதானே ஆடுவாங்க.
ஆமா ஆமா, நல்லா வேகமா குளுக்கு.
வேகமெல்லாம் கூங்க முடியாது.
அன்னத்தை பாத்தியா அப்பத்தை கேட்டியா? ஏ ஏ நீ என்ன அங்கே வாடையா எடுக்கிற? நீ என்ன செய்யற?
கேபிள் டிவி தெரியுதானே பார்த்தேன்.
எங்க தெரியுது டிவி?
அன்னத்தை பாத்தியா அத்தாத்தியா?
அத்தாச்சி என்ன பண்ணாங்க?
மயிரை புடுங்கினா. கண்ணங்கத்த மின்னு வாங்கி புள்ள மின்னு வாங்கி
அறத்தோட சமத்து
சமைச்சு வச்சேன். கொதிக்குது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்கிறது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, துடிக்குது துடிக்குது, உடம்புக்குள்ள துடிக்குது. ஓய் உடக்காடு உடப்பா காடு புள்ள உடஞ்சு நிற்கும் கொய்யா காடு.
பஞ்சவர்ண பச்சை கிளி.
சரி,
நான் பாட்டு பண்ணா உனக்கு பிடிக்கவே பிடிக்காத. பஞ்சவர்ண பச்சை கிளி.
ஏன் அவரை பாட விடாம தடுக்கிறீங்க? அவ்வளவு அழகா பாடுறாரு, உங்களுக்கு பொறாம.
சொல்லு டார்லிங், டார்லிங் சொல்லுங்க.
ஏங்க ஏங்க ஏன் இழுத்துக்குச்சுங்க? அட இழுத்துக்குச்சியா?
அது வேற கிழத்துட்டு போகுது.
இழுத்துட்டு போதா?
பஞ்சவர்ண பச்சை கிளி, பஞ்சவர்ண பச்சை கிளி, ரஞ்சிதாவ.
அப்புறம் இந்த நாலு வாயை கிளிங்க முத. ரஞ்சிதா என்ன பண்ண போற நீ?
ஏ பஞ்ச வண்ண பச்சை கிளி மாமனுக்கு நீ புச்ச கிளி. என்ன ஆச்சு?
இப்ப எத்தனை வட்டம் நீ அடிச்சான்? நீ காசு கொடு. நாங்க
ராதா
ஏன் அடிச்சேன்னு கேட்டீங்களா? இல்ல கேட்டாப்பா. யார் அண்ணன்? ஏ அண்ணன் யாருப்பா? நான் காலில் கும்பிட்டு காசை கொடுப்பா. ஏய், நீ அடிக்கிறான். அப்ப நாலு பேரும் பாதுகாப்புங்க. இதை மட்டும் விரிக்கிற இதை விட்டு விரிக்க வந்துட்டேல. தத்து தத்துன்னு அடிக்க.
ஏய் சேஃப்டி ஆபீசர்.
யாரு தம்பி? தம்பி கொன்றுவேன். இப்ப என்ன கொன்றுவேன். அப்புறம் நில்லு, நீ நில்லு, நான் நில்லு. ஊரோட குழக்கத்துல போயிருவாங்க. நில்லு நில்லு நில்லு. போயிடாத போயிடாத, நீ போயிடாத சாமி, நீ போயிடாத.
நாடகத்தை நடத்த விடுறா,
யாரே நடத்த விட மாட்டேன், விட மாட்டேன்.
கூட படுப்பியா? அன்னாருடைய இறுதிச் சடங்கு நாளை.
தம்பி தம்பி நல்லா இருக்க? அதான் ஐயா, இப்ப நீ பொத்தனதெல்லாம் சரிதே, அந்த பிள்ளையும் சேர்த்து படுக்கப்பட்டு போச்சு. இன்னும் போகலையா நீங்க? தாலியை போடு, தாலியை போடு, தாலியை போடு, தாலியை போடு, நான் கிளம்பிட்டேன்.
இந்த கட்டுவாக்களி பல்லு இருக்காது, கொண்டே விடுவேன். பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதுடைய ஐயனார் வீற்றிருக்கின்ற அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு பார்த்தீங்களா ஐயா, என்னையே அப்படி செய்கிறேன், அவனுக்கு எச்சி உரிச்சு கிளம்பிட்டேன்.
வா தம்பி, வா வா வா. உனக்கும் எச்சு புத்தி வந்துருச்சு, இப்பயே கிளம்பிட்டு வந்து.
மருதமணி அவர்களுக்கு மரவப்பட்டி கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஓத்து கௌரவப்படுத்துகிறார்கள். பாப்பாவுக்கு
உன்னை பெருமைப்படுறேன் ஐயா. இருங்க ஐயா, பாப்பா நீ அப்புறம் போடு.
பொன்னாடாடா
பொண்ணு இந்த தாழ்வையை போய் நான் என்ன செய்ய போறேன்? இந்த கையில ஏதாவது கழட்டி கிடக்கிற போடுவேன்.
அத்தியா, எங்கே அடகு குடிக்க பார்க்குறேன் பாரு.
போய் 10-20 ரூபாய்க்கு அடவு வச்சு.
அவனே இப்போ தானே திருப்பிட்டு வந்திருக்காங்க.
பாப்பாக்கு இல்லையா?
பாப்பாவுக்கு இல்லைன்னு இந்த இது கூட கட் பண்ணி போடு.
பாப்பாவுக்கு என்னதான் போடவா?
இரு. டான்ஸாக நடித்து கொண்டிருக்க அன்பு மருமகள் புதுக்கோட்டை ரஞ்சிதா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். கையில் கொடுக்கணும். ஏய் அப்படியே போட்டு மடுவாக்கலாம் பார்க்குறியா? வராதில்லை, விட்டா நேரம் ஜாக்கெட்டை கழட்டியிருப்பேன்.
இல்ல அந்த தம்பி இப்ப வந்தாரு ஐயா, படிச்சவ மாதிரி தான் இருக்காப்புல.
எல்ஐசி அடியாய் அடி ராஸ்கல், அது வேலை செய்கிறாப்லையா?
ஆனா எனக்கு போடுறதுக்கு வரல. பொம்பளை பிள்ளைன்னு அப்படியே நாக்க 1.5 முழம் தொங்க போட்டுக்கிட்டு. அது பேர் என்னப்பா?
கொஞ்ச நேரத்தில் இந்த ஜாக்கெட்டை கழட்ட தெரிஞ்சாங்களா? ஆந்திராவா?
LIC agent. அப்ப நீ பொம்பளை இடத்தேன் போவ.
அவன்
ஆம்பளை போட மாட்டாங்களே சீட்டை.
ஆமா, எல்லையது ஏதண்டு பொம்பளை தானே அங்க போனா தானே காரியம் ஆகும். அவங்ககிட்ட போனாத்தே ஏதாவது லாபம் நடத்த சொல்லி எல்லையது ஏதண்டு. போடு போடு போடு, ரஞ்சிதாவை போடுறியா?
நன்றி நன்றி சொல்றான்.
போடு. ஏய், நீ சொல்லி நான் சொல்ல முடியாது. ஓ, நீ யாரோ நான் யாரோப்பா. என்ன சொல்லணும், என்ன சொல்லணும்?
எனக்கு முடி செவரட்டி சொல்லு, அவருக்கு முட்டை குடலு சொல்லு, ஈரல் சொல்லு.
ஐயோ, செவரொட்டி கிடைக்கவே கிடைக்காதே சாமி. 200 காரியாவில 250 கடை இருக்கு, ஆனா ஒரு செவரொட்டி கிடைக்குது இல்ல. அதான் ஓண்ட ஒரு செவரொட்டி இருக்கா?
இன்னைக்கு சொல்லியிருக்கடா. ஏய், அது செவரொட்டி இல்லை, வேற மாதிரி சொல்லி போடுங்க படம்.
குடியில 2500 ரூபா வரேனே.
நன்றி சொல்றா.
நன்றி.
பொன்னாடை போத்தி எங்களை கௌரவப்படுத்திய மருவப்பட்டி கிராமத்தார்களை எங்களை அழைத்து வந்தாலும் எங்களுக்கு ஆதரவாக வெளியூர்லேருந்து வருகிற எங்களுடைய அண்ணன் தம்பிகள் அத்தனை பேர், காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஒலி ஒளி நிலையத்தார்கள், சரவணா ரேடியோஸ் உரிமையாளர் பணிபுரியக்கூடிய அன்பு உள்ளத்திற்கும் பக்கமேல கலைஞர்கள் நால்வருக்கும், எங்களை அழைத்து வந்த வாகன ஓட்டி அத்தனை பேருக்கும், இங்கே எங்கள் முகத்தை எடுத்துக்கொண்டு வெளியூரில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கைபேசிக்கெல்லாம் அனுப்பக்கூடிய யூடியூப் அன்பு தம்பிகளே, சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது நாடக குடும்ப.